நீ ஆயிரம் பெரியார் நீ நீ சமூக நீதி சொல்ல நீ ஆராதிக்க பிடிச்ச பொண்ணு 我给你。

சீமான நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டுருக்கேன் நிறைய பேர் கேட்பாங்க நீங்கள் என்ன இந்த மேடையில் இருக்கீங்கன்னு நேற்று நைட்டில் இருந்து ஒரே பிரச்சனையாகவே பண்ணிகிட்டு இருந்தாங்க நாம் தமிழருக்கு என்னென்னா நான் காங்கிரஸ் மேடைகளில் இருந்திருக்கேன் நிறைய தடவை இருந்திருக்கேன் ஏன் ஒரு வடநாட்டு பண்டிட் பார்ப்பனருடைய மேடையில் இருக்கீங்கன்னு யாரும் கேட்கல அது ரொம்ப இயல்பாக எடுத்துக்கிட்டாங்க ஆனால் ஒரு தமிழர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து வரவங்களுடைய ஒரு கட்சியில் இருக்கும்போது ஏன் போறீங்கன்னு கேட்குற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை விட பெரிய பார்ப்பனியம் என்ன இருக்க முடியும் ஒரு கட்சியை நீங்கள் ஒரு தீண்டத்தீங்க ஒரு அப்பமாக என்ன சமூக நீதி பேசுறீங்க எனக்கு நாம் தமிழர் வெண்ணிலா சுற்றுச்சூழல் பாசலோடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாகவே ஒரு தொடர்பு இருக்கு நான் காட்டுப்பள்ளித்துறை முகத்திற்கு எதிராக போராட்டம் செய்தப்போ இவங்களும் அங்கே கூட இருந்தாங்க அப்போ

சமூக நம்ம சொல்லக்கூடிய தலித் பகுஜன் ஆதிவாசின்னு சொல்றோம்ல மீனவர்கள் பட்டியல் சமூகத்தினர் இவங்க தான் அதிக பாதிப்படுறவன் அதை பேசக்கூடிய ஒரு அரசியல் அறிவு நான் வேறு எந்த கட்சிகளுடைய பார்க்கல எனக்கு நாம் தமிழர்கிட்ட என்னால ஆனா வெளியில பாத்தீங்கன்னா திமுக அறிவே இருக்காது ஆனா இந்த கட்சியை Σωπούμε சொல்லுவாங்க நீங்க என்ன ஆட்சிக்கு வர மாட்டீங்க டோக்கனிசம் அதனால பொம்பளைங்க முன்னாடி நிறுத்துறீங்க பெண்கள் சிறந்த நிர்வாகிகள் என்று சொல்லி பெண்களை முன்னால் நிறுத்திருப்பது ஒரு ஆண்மை வேணும் அதற்கு ஒரு மனசு வேணும் அதற்கு ஒரு சமூகம் வேணும் நான் கூட சொல்லி இப்ப நீ ஆயிரம் பெரியார் சொல்லு நீ ஆயிரம் சமூக நீதி சொல்லு நீ ஆணாதிக்கம் பிடிச்ச உன் பொண்டாட்டி பக்கத்துல நிக்கிது நீ எப்பவுமே உட்கார்ந்து தின்னுட்டு இருக்க அப்படிதான் இருக்கு உன்னோட போட்டோ சமத்துவம் என்ன <laughs> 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 தூய பணியாளர் போராட்டம் நான் ஏன் இங்க முக்கியமா வந்தேன்னா அங்க உட்கார்ந்துட்டு இருக்க பாதி பேர் என் சொந்தக்காரனா இருக்கான் சொந்தக்காரன்ன்றது நான் ஒரு மெட்டோபாலிட்டிக்கா சொல்லல ரெட்டரிக்கா சொல்லல போய் அந்த முதல் நாள் உட்கார மூணாவது நாள் என்ன கேக்குறேன் சாலையில நீங்க பண்றேன் அப்படின்னு

சைஸ் அந்த அம்மா பாட்டு அந்தம்மா வீட்டுல உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருக்கேன் சார் மேக்கப் என்ன சொல்லுங்க மேக்கப் போடுறேன் மேக்கப் போடுறேன் நான் சொல்ல நீங்க மேக்கப் கம்மி பண்ணுங்க சார் கம்மி பண்ணிட்டு அந்த டைம்ல வந்து எங்க மக்களுக்கு நீங்க பேசுறீங்க அந்த தப்பு கிடையாது சில பேர் நீ செக்யூரிட்டி தான் நல்லா பண்ணிப்பாங்க ஒன்னும் தப்பு கிடையாது ஆனா திரும்ப திரும்ப நீ வாக்கு கொடுக்குறது என்ன டீச்சர்ங்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படி சொல்லி

எல்லா வேலையிலையும் பிரைவேட் ஆகிட்ட பிறகு இடஒதுக்கீடு எந்த எங்க இருக்கும்

விஷயம் சொல்லிக்கிறேன் போன வருஷம் யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிபோர்னியாலேருந்து ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க ஒரு மாதம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன் அவங்க மெயினாக வந்தது கேட்ட ஒரே நான் ஒரு அரசியல் அதை பற்றி பேசவே இல்லை ஆனால் அவங்க கேட்டது ஹூஸ் மிஸ்டர் சீமான் போராடுபவர் ஈழம் காசுக்காக போராடுற மிஸ்டர் சீமான் பத்தி அப்பதான் எனக்கு தெரிஞ்சது நம்ம ஊர்ல இருக்க மனுஷங்களோட மதிப்பை நாம முதல்ல வளர்த்துக்கணும் அடுத்ததாக